ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. ஒரு குட்டி மாளிகைன்னே சொல்லலாம். 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 2200 square feet building, north ஃபேசிங்கில் ஒரு 24 அடி ரோட்டில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் இந்த சைட் இருக்குங்க. பல்லாவரம் டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 10 lakhs. Fixed கிடையாதுங்க. வாங்க, A2Z channel மூலியமாக வரவங்களுக்கு பக்காவான டிஸ்கவுண்ட்டு, பொங்கல் ஆஃபர் நிறைய காத்துட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் உடனே வந்து ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு பில்டரை கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக இந்த வீடை வாங்கிடலாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்ல, நோ ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டிங்க. எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக ஃபுல்லாக லைட் செட்டப்லாம் பண்ணி உங்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்குங்க. மெயின் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு எம்எஸ்ல கேட் பண்ணியிருக்கோம். நல்ல ஸ்ட்ராங்கான கேட்டு தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். கார் அந்த அளவுக்கு கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் 2 ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு மினி பங்களான்னு சொல்லலாம். ஏன்னா வாங்க உள்ள போய் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோருங்க. மெயின் டோரை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. எல்லா இடத்துலையும் வந்து டைல்ஸ் தான் போடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஃபுல்லாக வந்து கிரானைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. 100 இன்ச் டிவி வைக்கலாம். டிவி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பூஜை ரூம் கபோர்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடலர் பண்ணியிருக்காங்க. எல்லா லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க செட் பேக்கு. எவ்வளோ பெரிய செட் பேக் பாருங்க. ஃபுல்லாக கார்டன் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம். டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு 9க்கு 11 சைடில் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து அழகாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காமன் ரெஸ்ட் ரூம். உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்க சூப்பராகவே இருக்குங்க. படிக்கட் ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்எல் ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாயர் ஏரியா, ஃபாயர் ஏரியா. அதை தாண்டி இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் ஒரு டோர் அழகான ப்ரெஸ் டோர் தான். இதுதான் நல்ல ஒரு ஸ்பீஷியஸான டபுள் கலர் ஷேட்ல ஒரு 10க்கு ஒரு 16 சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே பக்காவாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு பால்கனி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம்ங்க. உங்களுக்கு வந்து 6க்கு 7ன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு 11க்கு ஒரு 16 சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட், கவுண்டர் டாப் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. 6க்கு 7ன்ற மாதிரி. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணி நான் சொல்கிற தகவல் தெரிய வருதுங்க. இதே பண்ற ஒரு அழகான வீடியோ அடுத்த எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.